Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் மா இலை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம். இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. ஒயரை வந்து ஒரு சைடாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டில் கீழே வந்து ஒரு பூ இருக்கும். அதுக்கடுத்த லைனில் நல்லா கவனமாக பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது பூவுக்கு நேராக ஒரு பூ இருக்கும். இந்த நாலாவது பூவுக்கு நேராக பாருங்கள் ரெண்டு பூ இருக்கும். அதில் லைட் கலர் வைக்கணும், டார்க் கலர் வைக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள் மூ நாலு பூ வரும், மூணு பூ வரும், அதுக்கடுத்து நாலு பூ வரும். இப்படி ஏற்றி இறக்கி அந்த மாதிரி தான் போடணும். கொஞ்சம் பொறுமையாக தான் போடணும். இப்போ கீழே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். டார்க் க்ரீன் மூணு மணி கோத்திருக்கேன். கீழே இருக்க ஒயரில் இந்த ஒரு ஒயரில் தான் இந்த பூ போட போகிறோம். இதுக்கு கீழே இருக்க மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த மணிலையும் குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். அதாவது மூணாவது பூவுக்கு நேராக ஒரு பூ போட்டிருக்கோம். இப்போ இந்த பூவுக்கு நேராக ஒரு லைட் கலர் ஒரு டார்க் கலர் கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் மேலே இருக்க ஒயரில் ஒரு லைட் கலர் ஒரு டார்க் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். நம்ம இப்படி திருப்பிட்டு கூட போட்டுக்கலாம். நமக்கு கை வசதி வரும். ஒயரும் லெஃப்ட் சைட் ரைட் சைட் சொல்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம இப்படி திருப்பிக்கலாம். நம்ம இப்படி திருப்பிட்டு இப்படியும் போட்டுக்கலாம். இந்த ஒரு சைடு போட்டுட்டு கூட இதை பார்த்து இந்த சைடு போட்டுக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ இந்த ஒரு பூ போட்டிருக்கோம், இதுக்கு மேலே ஒரு பூ போட்டிருக்கோம். இப்போ பக்கத்தில் டார்க் க்ரீனில் ஒரு பூ போடணும். ரைட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். அந்த சைடு சொல்லும் போது ரைட் லெஃப்ட் வராது, கீழே மேலே அந்த மாதிரி சொல்ல வேண்டி வரும். இந்த சைடு திருப்பிட்டு நம்ம இந்த மாதிரி சொல்லிக்கலாம். உங்களுக்கு ஈஸியாகவும் புரியும்.
இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த மூணு பூக்கு நேராக ஒரு பூ போட்டோம், நாலு பூக்கு நேராக ரெண்டு பூ போட்டிருக்கோம். அதில் ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர், இதில் டார்க் கலர் ரெண்டு மணி கோத்து இந்த மாதிரி பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு பூ டார்க் கலர், அப்புறம் லைட் கலர், அப்புறம் ஒரு டார்க் கலர், அந்த மாதிரி தான் வரும். ரைட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். ஒரு ஒயர்லேயே நிறைய ஒரு பூ போட வேண்டி வரும். அந்த மாதிரிலாம் போட்டோம்னா தான் இந்த ஷேப் அழகாக வரும். நிறைய பேர் இலை போட்டிருப்பாங்க, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இந்த ஷேப்லாம் இலை மாதிரி அழகாக இருக்காது. அப்படியே ஒரு மாதிரி இந்த இந்த மாதிரி சின்னதாக மூணு சைஸில் நாலு சைஸில் இப்படி தான் இருக்கும். நம்மளது மாதிரி லென்த்தாக பார்க்க அழகாக இந்த காம்புலேருந்து இந்த கீழ் சைடு இந்த நுனி வரைக்கும் இவ்வளோ அழகாக இருக்காது. ஆனால் கொஞ்சம் போட கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் பார்க்க அழகாக இருக்கும். ரைட் சைடு ஒயரில் நாலு மணி கோத்துருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு மணியில் அதே ஒயரை விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போது இந்த மேலே இருக்க ஒயரில் ரெண்டு மணி லைட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கீழே இருக்க ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போது ஒரு டார்க் கலர் கோக்கணும். இந்த ஒரு மணி கோக்கும்போது எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பூ போட்டோம், அப்புறம் ரெண்டு பூ போட்டிருக்கோம், அதுக்கடுத்து மூணாவது லைனில் மூணு பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இதே ஒயரில் ரெண்டு டார்க் க்ரீன் கோக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு டார்க் க்ரீன் ஒரு லைட் க்ரீன் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு லைட் க்ரீன் ஒரு டார்க் க்ரீன் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். டார்க் க்ரீன் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். மூணாவது பூவில் ஒரு பூ, அதுக்கடுத்து நாலாவது பூவில் ரெண்டு பூ, அஞ்சாவது பூவில் மூணு பூ, ஆறாவது பூவில் நாலு பூ. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு டார்க் க்ரீன், ரெண்டு லைட் க்ரீன். இந்த மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து டார்க் க்ரீனே தான். இந்த மூணு பூவும் டார்க் க்ரீன் தான் போடணும். ரெண்டு ரெண்டு மணி கோருங்க இந்த ரெண்டு பூக்கும். இந்த பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும், ஒரு மணி கோக்கணும். இந்த மூணு பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். டார்க் க்ரீனே தான், புரியும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு பூக்கும் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் கீழே இருக்க ஒயரை கீழே இருக்க மணியில் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். அந்த மாதிரி ரெண்டு பூ போடுங்க. மூணாவது பூ போடும்போது இந்த சைடு மணியை சேருங்க. மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோருங்க. நம்ம இங்கே கீழே போட்ட மாதிரியே ஒரு மணி, அதே டார்க் கலர் தான். கலர் லைட் கலர் இல்லை, இது மூணு மணியும் மூணு பூவும் டார்க் கலரே தான். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெண்டு பூ டார்க் க்ரீனில் போடுங்க. மூணாவது பூக்கு ஒரு லைட் க்ரீன் வைக்கணும். நாங்கள் வந்து சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க. ரெண்டு பூ டார்க் க்ரீனில் போட சொல்லியிருந்தேன், மூணு பூவும் போடணும். அதுக்கடுத்து பூவும் டார்க் க்ரீன் தான். அதுக்கடுத்து தான் ஒரு லைட் க்ரீன் வைக்கணும். ரெண்டு பூ போட சொல்லியிருந்தேன், இல்லை மூணு பூ போடணும். இப்போ நாலாவது பூவில் தான் ஒரு லைட் க்ரீன் வைக்கணும்.
மேலே இருக்க ஒயரில் ஒரு டார்க் க்ரீன், ஒரு லைட் க்ரீன் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ கீழே இருக்க ஒயரில் ரெண்டு டார்க் க்ரீன், ஒரு லைட் க்ரீன் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ஒரு லைட் க்ரீன், ரெண்டு டார்க் க்ரீன் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். மூணு பூ டார்க் க்ரீனில் போட்டுட்டு நாலாவது பூ போடும்போது இங்கே ஒரு மணி வைப்போம் இல்லைங்களா, அது வந்து லைட் கலர் வைக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. இந்த மூணு பூவும் டார்க் க்ரீன் போடணும். இந்த கடைசி பூ நாலாவது பூ போடும்போது இந்த இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்தோம்னா மூணு மணி இருக்கும். ஒரு மணி வந்து டார்க் க்ரீன் கோக்கணும். இந்த இந்த மாதிரி இங்கே கோத்து இல்லைங்களா, இந்த மாதிரி டார்க் க்ரீன் கோக்கணும். சி சாரி லைட் க்ரீன் கோக்கணும். ஒரு மணி லைட் க்ரீன் கோக்கணும். இந்த மூணு பூவும் டார்க் க்ரீனில் போடுங்க. இந்த பூ போடும்போது லைட் க்ரீன் கோக்கணும். இது வரைக்கும் முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ நான் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. மூணு பூ டார்க் க்ரீனில் போட சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்த பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இந்த ரெண்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். கீழே மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். லைட் க்ரீன் ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து பாருங்கள், லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரில் ஒரு டார்க் க்ரீன், ஒரு லைட் க்ரீன் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு லைட் க்ரீன், ஒரு டார்க் க்ரீன் கோக்கணும். அதுக்கடுத்து இந்த மூணு பூவும் க்ரீன் கலர்லேயே போடுங்க. அதாவது டார்க் க்ரீன்லேயே மூணு பூ போடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. மூணு பூ டார்க் க்ரீனில் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ரெண்டு பூ டார்க் க்ரீன் போடணும், ஒரு பூ வந்து லைட் க்ரீன் போடணும், மறுபடியும் ரெண்டு பூ வந்து டார்க் க்ரீன் போடணும். நான் நிறைய சொல்ல தான் போகிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து மேலே ரெண்டு பூ டார்க் க்ரீன், ஒரு பூ லைட் க்ரீன், அதுக்கப்புறம் ரெண்டு பூ வந்து, அதாவது இதில் ரெண்டு மணி வரும், இந்த பூவுக்கு ஒரு மணி வரும். இது வந்து டார்க் க்ரீன். இந்த ஒரு லைன் வர்றது மட்டும்தான் க்ரீன் கலரில் வரும், லைட் க்ரீனில் இந்த லைனில் வர்றது புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த லைன் நீங்கள் தான் போட போகிறீங்க. இப்போ நான் சொல்கிறது மட்டும்தான். ரெண்டு பூ, இப்போ இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு பூ டார்க் க்ரீன், மூணாவது பூ ரெண்டு லைட் க்ரீன் வைக்கணும், நாலாவது பூ ரெண்டு டார்க் க்ரீன் வைக்கணும், அஞ்சாவது பூவுக்கு ஒரே ஒரு மணி டார்க் க்ரீன் வைக்கணும். இந்த ஒரு லைனை போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். பக்கத்தில் வீட்டு வேலைலாம் நடக்குது, அதனால் என்னால் எல்லாமே வீடியோ போட முடியல. அதனால் ஷார்ட்டாக சொல்லிட்டு வர, நீங்கள் போட்டுட்டு வாங்க. இந்த லைன் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ரெண்டு பூ டார்க் கலர், ஒரு பூ லைட் கலர், அதுக்கப்புறம் ஒரு டார்க் கலர். இந்த பூவுக்கு ஒரு மணி கோக்கணும், இதுவும் டார்க் கலர். இந்த அஞ்சு பூவும் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரெண்டு பூ டார்க் கலர் போடணும், ஒரு பூ டார்க் கலரும் லைட் கலரும், அதாவது இதுக்கு நேராக வரும்போது லைட் கலர் வைக்கணும். அதுக்கடுத்த பூ லைட் கலர், ஒரு டார்க் கலர், அதுக்கடுத்து டார்க் கலர். இந்த லைனும் போட்டு முடிச்சிடுங்க. நான் சொல்ல தான் போகிறேன். இங்கே பக்கத்தில் ஒரே சத்தமாக இருக்கிறதுனால வீடியோ ஃபுல்லும் போட முடியல.
அஞ்சாவது லைன் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து ஆறாவது லைன் போட போகிறோம். ஆறாவது லைனில் ஒரு டார்க் கலர், ஒரு டார்க் கலர், ரெண்டு லைட் கலர். அதுக்கடுத்த பூ எல்லாமே டார்க் கலர், அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. இந்த அஞ்சு பூவும் இந்த லைன் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு டார்க் கலர், ரெண்டு லைட் கலர் கோக்கணும் இந்த ஃபஸ்ட்டு பூக்கு. அதுக்கடுத்து எல்லாமே டார்க் கலர் தான் வரும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கடுத்து மேலே போகும்போது லைட் கலர் வரும். நாங்கள் வந்து சொல்கிறேன், ஒரு ஒரு லைனாக சொல்கிறேன், உங்களுக்கு அப்போ தான் புரியும். அதுக்கடுத்த லைன் போகும்போது சொல்கிறேன். நீங்கள் இப்போது இதில் வந்து இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு டார்க் கலர், ரெண்டு லைட் கலர் கோக்கணும். கோத்துட்டு மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து எல்லாமே டார்க் கலர் தான். அதை போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த லைன் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது இந்த லைன் ஃபுல்லுமே டார்க் கலர் தான் வரும். இந்த மூணு பூவும் டார்க் கலர் வரும். இந்த கடைசி பூ போடும்போது ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர் வரும். அதாவது ரைட் சைடு ஒயரில் ஒரு ரைட் கலரும் ஒரு டார்க் கலரும் கோக்கணும். நான் இந்த கடைசி பூ போடும்போது சொல்கிறேன். இந்த மூணு பூ போட்டுட்டு வாங்க. டார்க் கலரில் மூணு பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். மூணு பூ டார்க் கலர் போட சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரில் ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர் கோத்துட்டு ஒயர் முடிய போகுது, நாட் போட்டுடலாம். இதுக்கு நேராக வரும்போது க்ரீன் கலர் வரணும். இதுக்கு நேராக வரும்போது அதாவது இந்த லைட் க்ரீன், அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாம். அடுத்த வீடியோவில் இந்த இலையோட கீழ்ப்பகுதி போட்டுக்கலாம்.
வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல லைக் பட்டனை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.